எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த நிலா பாருங்கள், எவ்வளோ அழகாக மேகம் மூடி எவ்வளோ அழகாக நான் இதை பார்த்து ரசிச்சிட்ருக்கேன். இதை பார்க்கும்போது எவ்வளோ எப்படி இருந்தாலும் நம்ம மனசு லேசாகிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் பாருங்கள். நான் இதையெல்லாம் நிறைய ரசிப்பேன். அழகாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், மேகம் விலகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் மேகம் மூடும். பார்க்க அழகாக இருக்குது, பிரகாசமாக நகர்ந்துட்டே இருக்கு நிலா. சூப்பர். நீங்களும் இதெல்லாம் ரசிப்பீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரசிப்பேன் அதிகமாக, செல்ஃபி எல்லாம் எடுப்பேன். நீங்களும் இதெல்லாம் செய்வீங்களான்னு தான் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க. சரி, ஒரு வீடியோ போடலாம். திரும்ப மூட போகுது மேகம். கொஞ்சம் கொஞ்சமாக மூட போகுது. அவ்வளோதான். தவளை கத்துற சத்தம் நைட்டுங்கிறதால. அவ்வளோதான், மூடியாச்சு. மறுபடியும் மறுபடியும் லேசாக விலகும் பாருங்க. அந்த காட்சி உண்மையிலேயே அழகாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். வாங்க வாங்க வாங்க, அப்படித்தான். செம. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. சூப்பர். நீங்களும் இந்த மாதிரி ரசித்து பாருங்கள், மனசில் எதுவும் இருக்காது.